வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இது ஒரு பெரிய அரிய நிகழ்வாக இருந்துச்சுங்க. அதனால நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடலாம்னு போடுறேன். நம்ம மாடு பார்த்திங்கன்னா வாங்க போன பக்கம் அது ஒரு கட்டித்துறை வியாபாரி கிடையாதுங்க, கட்டித்துறைங்க. கட்டித்துறையில் எருமை மாடு எல்லாமே அங்கே ஒரு 10 உருப்படியாட்டம் வச்சுருக்குறாங்க. அதில் வந்து இந்த கன்றுக்குட்டி வந்து எருமை கன்று, மாடு வந்து பசுமாடு. இந்த எருமை கண்ணோட தாய் வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டதையுமே 14 ஈத்து 13 ஈத்து கறந்துன்னு சொல்கிறாங்க அவங்ககிட்டவே. வயசான இதாகி அது ரொம்ப தெப்பலம் கட்டுறதுனால அது வந்து உடம்பு சரியில்லாமல் போய் இறந்துருச்சு. அவங்க வைத்தியமெல்லாம் பார்த்து காப்பாற்ற முடியல, இறந்துருச்சு. இந்த மாட்டுக்கு வந்து இதோட கன்று பார்த்திங்கன்னா பெரிய கண்ணாகி கெடேரி கண்ணு துண்டாக இருக்குது. அந்த கண்ணுக்கு பால் தேவையில்லை, அது பார்த்திங்கன்னா மேய்ஞ்சிக்குது, பெரிய மாடாயிருச்சு. ஆனால் இந்த எருமை கண்ணுக்கு இந்த மாடு பார்த்திங்கன்னா தாராளமாக பால் விட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக வளர்த்திருச்சு. அவங்க அம்மா இல்லாமல் போனால் பிடிச்சி அவ்வளோ ஒரு கணமாக தன்னோட கண்ணுக்கு எப்படி விடுமோ அதே போல் பால் இவ அவங்க கறக்கிறதே இல்லை இந்த மாட்டில். காலையில் ஒரு 2.5, சாயங்காலம் ஒரு 2.5, 5 லிட்டர் பாலாட்டம் இந்த கண்ணுக்குட்டிக்கே கெடேரி கண்ணுதே விடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மனசு, இந்த மாட்டுக்கு ஒரு மனசும் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குதுன்னு பாருங்கள். எப்படின்னா ஒரு தாய் இழந்த கண்ணுக்கு எவ்வளோ ஒரு ஆனந்தமாக தன்னோட கண்ணுக்கு பால் கொடுக்குற மாதிரி அந்த மாடு கொடுத்து வளர்த்துன்னு பாருங்க. இதை பார்த்துட்டு எனக்கு ஒரு அப்படியே ஒரு அரிய நிகழ்வாக தெரிஞ்சுது. சரி, நம்ம இது ஒரு வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடணும் அப்படின்னு போட்டு இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கண்ணையும் அதே போல் அதோட தாயாட்டவே இதை கொண்டாந்து 10 ஈத்து 12 ஈத்து இதை நாங்கள் வச்சு வளர்த்துவோம் அப்படின்னு வைராக்கியத்தில் இந்த கண்ணை வந்து காப்பாற்றுறாங்க. ஆரம்ப போட்ட கண்ணுல கோலை எடுத்து விட்டா அப்படி பிடிச்சி அது பால் எப்படி இந்த மாட்டில் குடிச்சிட்டு இருக்குது. இந்த மாடு வளர்த்துற மாட்டுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு, இந்த மாட்டு கண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கன்று வந்து பாலுக்கு மறந்து அது பெரிய கண்ணாயிருச்சு. இளங்கன்னில் 6-7 லிட்டர் கறக்கிற மாடு இப்போ வத்தக்கறவையில் 2.5 லிட்டர் ஆக வரைக்கும் இதுக்கு வத்தப்பால் குடிச்சு எருமை கன்று நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இது அவங்க என்னங்கிறாங்க, அவங்க தாயாட்டவே இதை நாங்கள் வளர்த்தி போடுவோம், ஒரு 10 ஈத்துக்குனாலும் இதை வச்சு கறக்கிற மாதிரி நாங்கள் இதை வளர்த்தி போடுவோம் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தில் அவங்க சொல்கிறாங்க. அதனால் இந்த மாடு எவ்வளோ ஒரு அமைப்பாத்த பால் விடுதுன்னு பாருங்கள். அந்த அழகை பால் சுரக்கிற பாலை அழகாக.